பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவளர் கரசேகாமில் தொன்மறை புகழும் தேவே, அருணடை பாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்க்கநாதா போற்றி என்று நம்மளெல்லாம் நமக்காக இந்த தேவகுலத்திலிருந்து அவங்க மாடு உருவம் தாங்கி இந்த பூமிக்கு வந்து நம்மளெல்லாம் காப்பாற்றுறதுக்காக உருவம் தாங்கி வந்தாங்க. நாம் அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையுமே தத்தம் செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் நம்மளால செய்ய முடியாது. அதனால என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய அன்பை மட்டும் என்னிடத்தில் வைங்கிறாங்க. அன்பே தெய்வம், அன்பே சிவம். அந்த அன்பை என்மேல் வை, நான் உன் அருகாமையிலே இருக்கின்றேன். உனக்கு ஏதோ ஒரு தீமையும் வராமல் ஏதோ துன்பமும் வராமல் நான் காத்துக் கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. அது வந்து சொல்றாங்க, என்னுடைய பிள்ளைகள் மேல ஒரு தூசி பிறந்தாலும் கூட நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அது அதுக்கு உதாரணம் சொல்றாங்க, நீ பெற்ற பிள்ளை மேல ஒரு தூசி பறந்தா உன் மனம் எப்படி சஞ்சலப்படுமோ அத மாதிரி ஆயிரம் மடங்குன்னு சொல்றாங்க. நம்ம ஒரு மடங்கு தான் நம்ம சொல்றோம், பிள்ளைகள் மலைக்கிறோம். அவங்க ஆயிரம் மடங்குன்னு சொல்றாங்க. அந்த ஆயிரம் மடங்கு அன்பு நீ என்மேல் வைக்கக்கூடிய அன்பின் அடையாளமாக உனக்கு கிடைக்கிறதுன்னு சொல்றாங்க. அதைத்தான் ஆபத்து வந்தந்த நேரத்திலே ஆங்காங்கு முன்வந்து நிற்பேனடான்னு சொல்றாங்க. இது ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுடைய அனுபவத்துல தான் பார்க்க முடியுது. இதுல பெருமை என்ன சொன்னா ஒண்ணுமே தெரிய மாட்டாங்க. அவங்க அனுபவ ரூபத்துல பார்க்க போகும்போது அந்த ஆபத்து மனிதனுக்கு எப்படி வருது அப்படின்னா, நாம ஆபத்துக்குள்ளதான் இப்ப வாழ்ந்துருக்கிறோம். ரோட்ல போக முடியல, வீட்டுக்கு போக முடியல, வர முடியல, எங்க பார்த்தாலும் வண்டியும் காரும் அப்படி வருது. எங்க யாரு வந்து இடிப்பா, எங்க தள்ளுவோம், எங்க கீழே விழுவோங்கிற நம்மளால சொல்ல முடியல. அப்பேற்பட்ட நிலையிலையும் நம்மளை வந்து எப்படி தன் காக்கை தன் குஞ்சை எப்படி பொற்றி பொற்றி பாதுகாத்து வளர்க்குதோ அதே போல நம்மளை வந்து இந்த பொய் உலகத்திலிருந்து மெய் உலகம் கொண்டு போவதற்காக நம்மளையெல்லாம் பொற்றி பொற்றி வளர்த்து அந்த பேரின்ப வீட்டுக்குள்ள வந்து நம்மளை நுழைய வைக்கிறாங்க. கற்றலான பயனன்கொள் வாளறிவன் நற்றார் தொழார் இடையில் சொல்லி வள்ளுவர் சொன்னாங்க. அந்த நற்றாளாகிய இறைவனுடைய சிவபெருமானுடைய திருவடி பாதங்களை நம்மளை தரிசிக்க வச்சு நமக்கு அந்த பேரின்ப கதவை திறந்து விட்டு நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் அகற்றி அந்த பேரின்ப வீட்டுக்குள்ள நம்மளை புகுத்தாட்டி வைக்கிறாங்க. அப்பேற்பட்ட இறைவனை நாம் மேலும் மேலும் அன்பு கூடி ஆனந்தம் கூடி, ஆனந்தம்ங்கிறது நமக்குள்ளேயே இருக்கு. ஏன் அப்படி அப்படின்னா நமக்குள்ளே இறைவன் குடியிருக்கிறாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்னு சொன்னாங்க. வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல்னு சொன்னாங்க. தெல்ல தெளிந்தவனுக்கு ஜீவன் தான் சிவலிங்கம் சொன்னாங்க. அந்த ஜீவனாக இருக்கிறாங்க, அவங்களே ஆசானாகவும் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஆசானிடத்தில் நாம் அன்பு கலந்து ஆனந்தமாய் இருந்து அந்த பெரிய பேரின்பத்தை பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இதுக்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று என்னுடைய தாழ்வான கேள்வி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சபை வந்து தோன்றி இன்னைக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வருஷங்கள் வந்து ஆயிருச்சு.
இந்த சபையை பெரும்பாடுபட்டு நாங்கள் சேர்த்தோம். இன்னைக்கு சபை வந்து இவ்வளவு விரிவாக வந்து இன்னைக்கு இத்தனை பேரை பார்க்க போகும்போது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி தான் இன்னைக்கு வந்து, பெரிய ஒரு ஆனந்த மகிழ்ச்சி தான் இன்னைக்கு வந்து. இப்படிப்பட்ட மகிழ்ச்சி வந்து எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அந்த செல்வத்துக்கு இது வந்து இது ஈடாகாது. அந்த செல்வம்லாம் அழிந்து போற செல்வம். அழிவில்லா நித்திய செல்வத்துக்குள்ள நாமெல்லாம் வந்திருக்கோமே, ஒரு குலமாக வந்திருக்கிறோமே, ஒரு குலை காயாக காத்திருக்கின்றமே நினைக்கின்ற போது அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு. முந்தா நாள் பாண்டியாச்சாரிய நானும் ஒருத்தருக்கா போன் போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்ப ஒரு போனு எனக்கு யாருன்னே தெரியல, பேர் மட்டும் இருந்துச்சு. சரி யாருன்னே தெரியல, அது எப்போ வாங்கி வச்சேனே எனக்கே தெரியல. அப்போ வேலை கிளம்பி அதிகமாக தான் இருக்கு. இருந்தாலும் சரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது போனை போட்டோம். யாருக்கோ போன் போட்டோம், அது எங்க திருநெல்வேலி போயிடுச்சு போனது. திருநெல்வேலி போனா நமஸ்காரம் நமஸ்காரம் நாங்க நமஸ்காரம் சொன்னாங்க. எனக்கு யாருனே தெரியல. ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த அவங்களுடைய குரல் எனக்கு புரிஞ்சுது. அப்ப அவங்கள பாவூர்ல சந்திச்சிருப்போம் போல, அப்ப நம்பர் வாங்கியிருப்போம் போல, எனக்கு யாருனே தெரியல, எனக்கு முகம் ஒன்றும் சரியா அடையாளம் தெரியல. ஆனா அவங்க பேசுறாங்க பேசுறாங்க, ஒரு முக்கால் மணி நேரம் பேசுறாங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கு. எத்தனை கோடி துன்பங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை கோடி துயரங்கள் மன துயரங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை வேதைகள் இருந்தாலும் சரி, அந்த பேச்சை கேட்க போகும்போது அத்தனையுமே எங்க போச்சுனே தெரியல. எத்தனை பேரும் பேசுறாங்க கடையில வந்து, எத்தனையோ பேர் என்னென்னமோ கேட்கறாங்க, என்னென்னமோ பேசுறாங்க. அதெல்லாம் இருக்குதானா இருக்கல, அது எப்பண்டாங்க புரிஞ்சு போவாங்க அப்படிங்கிற மாதிரி நினப்பு வருது. ஆனா அந்த மெய்யனுடைய மெய்யை மெய்யை மெய்யரென்று அறிந்திடவர்கள்ட்ட பேச போகும்போது இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேச மாட்டாங்களா, இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேச மாட்டாங்களா அப்படிங்கிற ஆசை உருவாகுது. அப்ப ஏன் ஆசை உருவாகுது அப்படின்னா அங்கதான் அன்பு கலக்குது, அங்கதான் அன்பு கலக்குது. அப்பேற்பட்ட அன்பை நாம் எல்லோரும் பரிமாறிக்கொள்ள வேண்டும். இந்த அன்பை பற்றி பரிமாறுவதற்காக சாலையிலிருந்து பெரும்பயிடத்திலிருந்து வந்திருக்காங்க. அவங்க நிறைய பேசுவாங்க ஈர. அதனால நாமும் அதை மீண்டும் கேட்டு மகிழ்ச்சி அடைவோம் என்று கேட்டுக்கொண்டு என் முற்றிப்புரையை மீண்டும் முடிக்கிறேன். இந்த பசிப்பாட்டு கலைச்சேவைக்கு எனக்கு தந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாக்கியத்தை நான் பெருமையாக கருதுகின்றேன், இந்த பேரின்பமாக கருதுகின்றேன். அதனால் எல்லோரும் இருந்து பசிக்களை பார்த்து செல்லுமாறு உங்கள் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.
ஆத்தாளாய் வந்தனக்கு அமுத மூட்டி அனைத்தடிமை கொண்ட எந்தன் அம்மா அம்மா பூத்தாலே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையேயாகி நீத்தாலே மும்மலத்தின் குவலதெல்லாம் நீக்கியல கெருக்குகின்ற நிமல வேணி வேர்த்தழுத முகம் பார்த்து அன்னாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலாய் போற்றி. எல்லோருக்கும் நமஸ்காரம்.
அடுத்து சாலைம்பதியிலிருந்து வந்திருக்கும் தீப பெரியவர்கள்லாம் நிறைய பேச வேண்டியிருக்கு. அவங்க சுற்றி பேரை ஆற்றுவார்கள். இருந்து எல்லோரும் இருந்து நமஸ்காரம்.